சார், இப்போ நீங்கள் போறீங்கல்ல, அது பிரச்சாரம் இப்போ முதற்கட்டமாக ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்கள் போகிற இடங்கள்ல மக்கள் வரவேற்பு எப்படி இருக்குது? கூட்டணிக்கான ஆதரவு எப்படி இருக்குங்க பார்க்குறது?
இல்லை, மக்கள் வரவேற்பு எல்லா இடங்களிலும் ரொம்ப ஆதரவாக தான். உதாரணமாக பொதுவாக நம்ம பொதுக்கூட்டத்துக்கு போனால் அங்கே மட்டும்தான் இருந்து ஆதரவுங்கிறது சொல்றதை காட்டிலும், நாங்கள் கார்களில் போகும்போது ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பொதுமக்கள் இல்லைன்னா எல்லாரும் அவங்க வந்து ஒரு வரவேற்பை கொடுக்குறாங்க. அந்த வரவேற்பு எங்களால் புரிய முடியுது. ஒரு ஆட்சி மாற்றத்திற்கான வரவேற்பு அப்படிங்கிறது தான் அந்த. ஏன்னா ஒரு பொதுமக்கள் வந்து நின்று பார்த்து எங்களுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டிய ஒரு காலகட்டம் எப்போ ஏற்படும்னா, ஒரு ஆட்சி மாற்றம், ஒரு ஆட்சி மீது ஏற்படக்கூடிய வெறுப்பு, அதைத்தான் அதை காட்டும்.
சார், இந்த நெல் கொள்முதல் வந்து செய்யலைன்னு சொல்லி எதிர்கட்சிகள் பூரா தொடர்ந்து சொல்கிறீங்க. ஆனால் அவர் தமிழக துணை முதல்வர் வந்து இது வரைக்கும் எந்த விவசாயியுமே வந்து அந்த புகார் கொடுக்கல, நெல் கொள்முதல் செய்யலைன்னு சொல்லி புகார் கொடுக்கலன்னு சொல்லி சொல்கிறாரு.
அந்த புகார் யார் மீது கொடுக்க முடியும்? இதில் நெல் கொள்முதல் நிலங்களில் வந்து நெல்லை வந்து முறையாக அவங்க எடுத்துருக்கணும். எடுக்காதனால என்ன ஆகுதுன்னாக்கி எடுக்கிறதுல தாமதம் ஏற்படுது. முதல்ல ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா இப்போ வந்து இந்த பயிர்கள் வந்து இப்போ ஐயாயிரம் கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க tamilnadu முழுவதும். அது எங்கே செலவு பண்ணாங்க அப்படிங்கிறத எங்களுக்கு கே கேள்வி. ஆனால் எப்போ கேட்டாலும் துணை முதலமைச்சர் கேட்டாலும் அல்ல முதலமைச்சர் கேட்டாலும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எல்லா வேலையும் முடிச்சிட்டோம், அஞ்சு சதவீதம் தான் பாக்கி இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்போ ஐயாயிரம் கோடி ரூபாயில் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எங்கே எந்த வேலைகள் எந்த பணிகள் முடிந்ததுன்னு அவங்கள்ட்ட விளக்கமாக கேட்டால் அதுக்கு அவங்களுக்கு சொல்ல தெரியாது. அது மட்டும் இல்லை, விவசாயிகளுக்கு பதினேழு சதவீதத்திலிருந்து அந்த நெல் கொள்முதலில் இப்போ குறுவை சாகுபடியை பொறுத்த மட்டும் பதினேழு சதவீதத்திலிருந்து இருபத்தஞ்சி சதவீதம் உயர்த்தி கேட்டிருக்காங்க. மத்திய அரசினுடைய குழு வந்திருக்கு. அதை பொறுத்து அவங்க நிச்சயமாக விவசாயிகளுக்கு மத்திய அரசு அந்த உதவிகளை செய்யும்.
அவர் பொய் குற்றச்சாட்டுகளை வச்சு விவசாயிகளின் வாக்குகளை வந்து அறுவடை செய்கிறாரு அப்படின்னு சொல்லி.
குறுவை சாகுபடியில் தான் குளறுபடி இருக்குன்னு சொல்கிறோம் தவிர பொய் குற்றச்சாட்டில் அறுவை சாகுபடியில் நாங்கள் எதுவும் செய்யலை.
இந்த வரக்கூடிய தேர்தலில் வந்து எஸ்ஐஆர் நடைமுறைப்படுத்த வந்து தேர்தல் ஆணையம் முடிவு.
என்னங்க
எஸ்ஐஆர் அந்த நடை ஒவ்வொரு ஒவ்வொரு கட்டமாக தேர்தலில் வ வரக்கூடிய மா தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலங்கள் வந்து எஸ்ஐஆர் வந்து அறிமுகப்படுத்துறது வந்து தேர்தல் ஆணையமாக.
அது அதில் என்ன தவறு இருக்குது? அதான் என்ன சார், அதை பொறுத்த மட்டும் இப்போ இன்னைக்கு கூட ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இப்போ வழக்கு தொடர்ந்துருக்காங்க. அவங்க சென்னையில் ஒரு தொகுதியில் பதிமூணாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு ஏற்கனவே. அது என்ன, ஆளுங்கட்சி அமைச்சர்கள் அதில் தலையிட்டிருக்காங்க. பீகாரில் மாநிலத்தை பார்த்து அறுபத்தஞ்சி லட்சம் வாக்காளர்கள் அங்கே வந்து குறைக்கப்பட்டுன்னு சொன்னாங்க. முப்பது லட்சம் பேர் அதில் வாக்காளர் இல்லை, ஏற்கனவே இறந்து போனவங்க. மீ மீதி இருக்கிற ஒரு இருபது இருபது லட்சம் பேர் பார்த்தீங்கன்னா அவங்க வெளியூரில் இருக்கிறாங்க, இங்கேயே இல்லை, இல்லாத பேர் சேர்த்துருக்காங்க. இப்படி அறுபத்தஞ்சு லட்சம் பீகாரில் நீக்கினது அவங்க குறை சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா குளத்தூர் தொகுதியில் ஒன்பதாயிரம் ஓட்டு அதிகமாக இருக்குது. எல்லாமே அதுக்கான ஆதாரப்பூர்வங்கள்லாம் இருக்குது. அதனால வந்து இப்போ எதிர்கட்சி வந்து எதிர்கட்சியில் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்க நாளைக்கு எதிர்கட்சியாக வரப்போகிறாங்க. அவங்க அந்த குற்றச்சாட்டை சொல்லுவாங்க.
அந்த வழக்கறிஞர் தாக்கப்பட்ட சம்பவத்துல வந்து முறைச்சா அதனால அடி விழுந்துச்சு அப்படின்னா, இப்ப அதவே செய்தியை பார்த்து தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு திருமாவளவன்.
அதாவது அன்னைக்கு அவர் வேகத்தில் சொல்லி அடித்தது அங்கே மட்டும் இல்லை, எங்கே போய் அடித்தாங்க? பார் கவுன்சில் உள்ளே போயும் அடித்தாங்க. அவர் ஸ்கூட்டரில் வந்தார், லேசாக அடிபட்டுன்னு திரும்பி திரும்பி பார்த்ததுக்கு அடித்தாங்க. அப்போ அது மதிப்புக்குரிய திருமாவளவன் அன்னைக்கு என்ன சொன்னாருன்னா, நாங்கள் வந்து லேசாக தான் தட்டுனோம், நல்லா அடிக்கலை அப்படின்னு சொன்னார். அதற்கும் இதுக்கும் என்ன வித்தியாசங்கிறத புரியணும். தேர்தல் வருது, இதுக்கெல்லாம் தேர்தலில் நிச்சயமாக நல்ல ஒரு பதில் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, நீதி சமூக நீதியை பற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. congress கட்சியினுடைய மாநில தலைவர் மதி மரியாதைக்குரிய selvaperunthagai இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. நீங்கள் பத்திரிகையெல்லாம் பார்த்துருப்பீங்க. சமூக நீதி என்ன, அவங்க எங்களை வந்து தாழ்த்தப்பட்ட சமூகங்கிறனாலே செம்பரம்பாக்கம் ஏரிக்கு திறப்பு விழாக்குங்களை திறக்கிறதுக்கு எங்களை அழைக்கலைன்னு சொல்லியிருக்காரு. அப்போ சமூக நீதியை பற்றி பேசக்கூடியவங்க அவங்க கூட்டணிக்குள்ளேயே சமூக நீதி இல்லைன்னா தமிழ்நாட்டில் எப்படி சமூக நீதி தர முடியும் அவங்க?
சார், இப்போ நீங்கள் போறீங்கல்ல, அது பிரச்சாரம் இப்போ முதற்கட்டமாக ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்கள் போகிற.